ஓரவணோ பாடல் ஏன் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஏழு உமை எனும் மயில் பெற்ற மயில் வாகனி பொது திருப்புகள் ராகும் ரஞ்சனி தாளம் சதுசிர ஏக்கம் பெற்ற மகிழ்வாக ಭಕ್ತ ಉರವೇ ಮರದೇ ಮುರುಗಿಯ ಗುರು ಶತ್ರು ಅದಿಗೆ

ಅಮಳಿ ಲುರ ಮಗೋದಿ ಅಮಳಿಲ್ಲ ಮಗೋದತಿ ಮಣಿ ಮಾ मानुभव मित्र शत्रु मिदव कोल चक गिरे ಕೂಲ ಚಕಗಿರಿಯು ಕಡಾಗೋ ನಿಟಾ ಮೇನ ಮೂಡಿವೈತ ಮೂದು ಪೇರಿರೊಳು ನಿಟಾ ಮೂಡಿವೈತ ಮೂದು ಪೇರಿರೊಳು ತನುವೇನ ಮೂನ ಇಟ್ಟ ಕೊಲೈಮು ವಿಲೈವೇ ಕೊಡು ಪಾರ್ಮೆ ತನುವೇನ ಮೂ�

பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஏழு உமையனும் மயில் பெற்ற மயில் வாகனனே பொது தீருப்புகள் உமை எனும் மயில் பெற்ற மயில் வாகனனே உமாதேவியாகிய மரகதவல்லி பெற்ற மயில் வாகன கடவுளே உ மா அ எனும் மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து உமா என ஆயிற்று உ எனும் எழுத்து காத்தலையும் ம அழித்தலையும் அ ஆக்கலையும் குறிக்கும் பராசக்திக்கு முத்தொழில் இருப்பினும் உலகையெல்லாம் ரட்சிக்கும் காத்தல் தொழிலே விருப்பம் ஆதலால் உ எனும் எழுத்து முதலாக வருகிறது வனிதையர் அருவருக்கும் ஒரு பாலகனே கார்த்திகை மாதர்கள் அறுவோருக்கும் ஒப்பற்ற ஒரு குழந்தையே உவகையோடு கிருத்திகையர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவன் ஓரோர் புத்திரன் ஆனவனும் அவன் வகுப்பிலே உளம் உருகிய பக்தர் உறவே உள்ளம் உருகி வழிபடும் அடியார்களின் நண்பனே சுற்றமே பாட வேண்டும் நான் போற்றி நினையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் திருச்சதகம் திருவாசகத்திலே மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் தேவரியரை ஒரு வினாடி கூட மறக்க மாட்டேன் என்று கூறி உருகும் இயல்பை சற்றும் புரிந்து கொள்ளவில்லையே திணி பொழுதும் மறந்து உய்வேனோ என்கிறார் அப்பர் வேட்படை வானவனே மறைவேன் ஒனினான் என்கின்றார் அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில் வரியேன் தரித்திரம் பிடித்தவன் நான் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் நல்வினை தீவினை இவைகளுக்கு இடையிலே சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவனான நான் திருவாசகத்தில் அறம் எனும் எனும் கையிற்றால் கட்டி என்கின்றார் உணர்வு இலி பெற முக்தி தருவாய் அனுபவத்தினால் வரும் உணர்வு இல்லாதவனாகிய நான் உய்தி பெற விடுதலையைத் துகிர்வாய் மடமாதர் அமையென என வளர்ச்சித்திர இருதோள் தழுவா அமுது என மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்று அனுராக மகா உததி முற்ற மணிமாமுலை அனவரதம் தோய் கலவியின் நலம் அற்ப சுகமாகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே பொதுமகளிரோடு புணர்ச்சியினால் கிடைக்கும் இன்பம் மிக குறுகிய கால அளவாகினும் இயற்கையாகவே ஒரு பெரிய நுகர்ச்சி இன்பமாகும் இதை சிறிது கூட நீக்கிவிட முடியாது விகட பரிமழை என்னும் திருப்புகழிலே சொல்கிறார் ஒரு பொழுதும் விடல் அரிதனும் அனுபவம் அவை முழுதும் மொழிவர மறுவிய கலவி இதத்து பிரியப்பட நடித்து துவட்சியில் நைந்து சோர உணரும் இது சிறிது சுகம் என்கிறார் பின்னர் எப்படித்தான் இதை விடுவது ஞான ஜோதியான முருகனை சதா எரிஞ்சினால் இந்த மோகத்தை அவன் நீக்குவான் அருணகிரியாருக்கு நீக்கினான் கடத்தி குரத்தி பெறான அருளால் கலங்காத சித்த திடத்தில் பொனை என யான் கடந்தேன் வெங்காம சமுத்திரமே என்கிறார் கந்தர் அலங்காரத்திலே தமனீய குல சக்கரகிரியோ கடலோ பொன்மலையான சிறந்த மேருமலைதானோ அல்லது சக்கரவாளகிரியோ சமுத்திரமோ விடம் என முடிவைத்த முது பேர் இருளோ உச்சியில் விஷத்தை வீட்டுள்ள அடர்ந்த கார் இருளோ தனு என முனையிட்ட கொலை மு இலை வேல் கொடு பார்வை அம்பின் நுனி போல கூர்மிகொண்ட கொலை தொழிலில் வல்ல மூவிலைச் சூலம் போன்ற கண்களில் கொடூரமான பார்வையுடன் தழல் எழ வரும் யமபாதகனோ நெருப்பைக் கக்கிக் கொண்டு வரும் யமன் என்கின்ற பாவியோ யுக இறுதியில் மிக்க வடவோ அனலோ யுகாந்தத்தில் எழும் வடவை தீயோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாகி ஒப்பற்றவன் இவன் என்று எவரும் பயப்படும்படி மிகுந்த மாமிச உணவு புசிக்கும் அரக்கர்களுக்கு அரசனாகி இமையவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ எல்லா தேவர்களையும் என்னுடன் போர் புரிய வாருங்கள் என்று அறைகூவி அரி அயன் முழுதுக்கும் அறையோ அறையோ அதேபோல திருமால் பிரமன் இவர்களையும் எழு புவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாறும் ஏழு உலகீரும் என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ என்று கூச்சலிட்டு வந்த துஷ்டனாகிய சூரன் ஐயோ என்று அலற வட குலகிரி எட்டும் அபிதா அபிதா என அஷ்டகிரிகளும் அங்கு வசிப்பவர்களும் அடைக்கலம் அடைக்கலம் என்று கதற நஞ்சும் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அபிதாயிடும் நம்மரவரே திருவாசகம் ஒரு அயில் தொட்ட அரசே ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்தின அரசே இமையோர் பெருமாளே வானோர் பெருமாளே சிற்றின்பம் மிக குறுகிய கால அளவாகினும் இயற்கையாகவே ஒரு பெரிய நுகர்ச்சி இன்பமாகும் இதை சிறிது கூட நீக்கிவிட முடியாது பின்னர் எப்படித்தான் இதை விடுவது ஜோதியான முருகனை சதா எறிஞ்சினால் இந்த மோகத்தை அவன் நீக்கிவிடுவான் I la